அண்மை செய்தி. சென்னை ஆயிரம் விளக்கு அப்பல்லோ மருத்துவமனையில் நடிகர் அஜித்குமார் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர், நடிகர் அஜித்குமார் அப்போலோ மருத்துவமனையில் எதற்காக அனுமதிக்கப்பட்டிருக்கார்? தற்பொழுது நிலவரம் என்ன? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். நடிகரும் ரேசருமான நடிகர் அஜித்குமார் தற்போது அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். கிரீம்ஸ் ரோடு அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக முதல் கட்ட தகவலானது தற்போது தெரிய வந்திருக்கிறது. அஜித்குமாருக்கு சிறிது காலம், அதாவது கடந்த சில தினங்களாகவே அவருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்பட்டதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் அவர் நேற்று இரவு தான், நேற்று முன்தினம்தான் அவர் பத்ம badma bhushan விருது பெற்ற பின்பு நேற்று வந்த பின்பு அவருக்கு நேற்று முழுவதுமே ஒரு உடல்நல பாதிப்பு, அதாவது சோர்வாக இருந்ததாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து தற்போது கிரீம்ஸ் ரோடு அப்போலோ கிரீம்ஸ் சாலையில் இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தற்போது தகவலாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதன் அடுத்த கட்டமாக அவர் ஒரு general செக்கப்பா அல்லது உடல்நல பாதிப்பு காரணமாகவே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்ற தகவலானது இன்னும் சற்று நேரத்தில் வெளியாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. என்றால் மருத்துவமனை குறிப்பிட்ட மருத்துவமனை செய்தி அறிக்கை இன்னும் சற்று நேரத்தில் வெளியிட இருப்பதாகவும் அங்கிருக்கக்கூடிய தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கு. அவருக்கு மார்பு வலி ஏற்பட்டதாகவும் ஒரு தகவலானது தெரிவிக்கப்பட்டதை அடுத்து தற்போது மருத்துவமனை த மருத்துவமனை வட்டாரத்தில் வந்த வரக்கூடிய செய்தி அறிக்கை மூலமே இது என்ன காரணம் என்பது இன்னும் சற்று நேரத்தில் தெரிய வர இருப்பதாக மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.